கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த நாளில ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு நம்ம பார்க்க போறோம். இது நமக்கு தேவை. ஏன்னா ஒருவரும் இந்த உலகத்தில் நஷ்டப்பட்டு போகக்கூடாது, எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், எல்லாம் பரலோகத்து வாரிசுகளா மாற்றணும் பண்ணணும், எல்லாம் கர்த்தர் வருகையில காணப்படணும்னு கர்த்தர் விரும்புறார். இதுக்காக என்ன பண்றாரு, அவ்வப்போது கர்த்தர் நமக்கு எச்சரிப்பு தர்றார். அந்த எச்சரிப்பு நம்ம கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புறார். அவரு சரி போங்க, எப்படின்னா போங்க, எதனா செய்யுங்க, எந்த பாவனை என்னன்னா அப்படி விட மாட்டார். நம்ம மேல ரொம்ப கவலை உள்ள கரிசனை உள்ள தேவனாகிறார். நம்ம ஒருவராவது நஷ்டப்பட்டு போகக்கூடாது, நரகத்துக்கு போகக்கூடாது, எல்லாருக்கும் ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் சொல்லியிருக்காக என்ன பண்றாருன்னா, ஒருவேளை தப்பி தவறி ஏதாவது பாவம் செய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாலும் வசனம் சொல்லுது. இப்போ பாவம் செய்துனே இருந்தா பாவத்துக்கு கண்டிப்பா தண்டனை வரும். இந்த தண்டனைக்கு நம்ம வரக்கூடாதுன்றதுக்காக கர்த்தர் எச்சரிக்கிறார். இந்த எச்சரிப்பை பற்றி தான் இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இந்த எகிப்து ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல அடிமைகளாயிட்டாங்க, பெருகிட்டாங்க, ஜனங்க பெருகிட்டாங்க. இவங்க ரொம்ப பெருகுந்து என்ன பண்ணான் பார்வோன்னு ராஜா, இவங்க இவ்வளோ பெருகிட்டாங்க, நம்மளை இவங்க அழித்துருவாங்க போலுது, நாளைக்கு ஒரு யுத்தம் வந்தா இவங்களே நம்மளுக்கு விரோதம் வந்துருவாங்க போல பயந்துட்டான் ராஜா. ஆனா அவன் என்ன பண்ணான்னா உடனே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பயங்கரமா கொடுத்த பண்ணி கொடுமைப்படுத்தி வேலை வாங்கி ரொம்ப செய்தான். அது கர்த்தர் அதை பொறுத்துக்கல. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா, கண்டிப்பா நீ வெளியே அனுப்பு, எங்க ஜனங்களை வெளியே அனுப்புன்னு சொல்லி கேட்டாரா, மோசேயும் ஆரோனையும் அனுப்பி வெளியே அனுப்பு, ஆராதிக்கணுங்கன்னு சொன்னாக்கா பார்வோன் என்ன பண்ண ஒத்துக்கவே இல்லை. ஆனா கர்த்தர் பார்த்தாரு, என் ஜனங்களுக்கு விரோதமா இவ்வளோ கொடுமை பண்ணால, இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு பழி வாங்கணும்னு கர்த்தர் என்ன பண்ணாருன்னா அவங்களுக்கு ஒரு பத்து வாதி அனுப்பிச்சு வச்சார். ஒண்ணு ரெண்டுல திருந்து இருந்தாக்கா அப்ப வெளியே வந்துட்டு போகும், கஷ்டம் இருந்துக்காது. ஆனா பத்து வாதி அனுப்பிச்சு வச்சார். இந்த பத்து வாதியில ஒரு வாதம் என்னன்னு சொன்னா கல்மழை.
இந்த கல்மழை வந்து என்ன செய்யுதுனாக்கா வரும் சொல்லிட்டாரு. பார், கல்மழை அந்த ஜனங்கோ பாவம் செய்ய ஜனங்களாங்க அவங்களுக்கும் இறங்குறாரு ஆண்டு சொல்லிட்டாரு. கல்மழை வரும். இந்த கல்மழை வந்தா மிருக ஜீவன்கோ வெளியில யாரா இருந்தாலும் நஷ்டப்பட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரையும் உள்ள வந்துட்டு சொல்லுங்க, வீட்டுக்கு வந்து சொல்லுங்க, ஒரு எச்சரிப்பு கொடுத்தாரு. இத கொஞ்சம் பேர் எகிப்து என்ன இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எகிப்துல எகிப்து ஜனங்க இருந்தாங்க, பக்கத்திலே கோசேன் நாட்டுல இஸ்ரவேல் ஜனங்க இருந்தாங்க. இந்த பத்து வாதம் ஒண்ணு கூட அவங்க கிட்ட நெருங்கவே இல்லை. கர்த்தர் ஜனங்களை பாதுகாத்தார். நீங்க கர்த்தர் பிள்ளைகளா இருப்பீங்கன்னா கர்த்தருடைய ஜனம் வந்து உங்க கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும். கர்த்தருக்கு விரோதமா எழும்பி கர்த்தருக்கு விரோதமா இந்த பார்வோன் மாதிரி காரியங்கள் செய்தா கண்டிப்பா தண்டனை வரும் சொல்லிட்டாரு. அப்ப கூட சொன்னாரு, இப்ப கல்மழை வரப்போகுது, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, மிருக ஜீவன்கள் எல்லாம் உள்ளல ஜனங்களெல்லாம் வேலைக்கா இருப்பாங்க, மிருக ஜீவன்கள் அவங்களெல்லாம் உள்ள வந்து சொல்லுங்கன்னாரு. இதுல கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, ஐயோ இந்த தேவன் பயங்கரமானவரு, நம்ம கண்டிப்பா இத்தனை வாதையெல்லாம் வந்த மாதிரி கல்மழை வந்தா நம்ம மிருக ஜனம்லாம் அழிஞ்சிரும், நம்ம வேலைக்காரு வெளில இருக்கிறவங்கெல்லாம் உடனே எச்சரிப்பு கொடுத்து எல்லாரும் என்ன பண்ணா கொஞ்சம் பேரு வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. அவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டாங்க. கொஞ்சம் பேர் அசட்டை பண்ணாங்க எச்சரிப்பு என்ன, ஆஹ் என்ன எச்சரிப்பு, அதுல என்ன ஒன்னா ஆகுது ஆகட்டும், அது வந்தா பாத்துக்கலாம் கம்முன்னு ஆயிட்டாங்க. எச்சரிப்பை அசட்டை பண்ணிட்டாங்க. யார் யாரு அசட்டை பண்ணி எச்சரிப்பை அசட்டை பண்ணி வெளியில விட்டாங்களோ அவ்வளவு மிருக ஜீவனுங்க போயிடுச்சு, அந்த ஆளுங்க எல்லாமே செத்து போயிட்டாங்க. பாருங்க வசனம் யாத்திராகமம் ஒன்பது பத்தொன்பது, இப்பொழுதே ஆள் அனுப்பி உன் மிருக ஜீவன்களையும் வெளியில் உனக்கு இருக்கிற யாவையும் சேர்த்துக்கொள், வீட்டிலே சேர்க்கப்படாமல் வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் மிருகமும் செத்து போகத்தக்கதாய் அந்த கல்மழை பெய்யும் என்று எபிரேயரின் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல் என்றார். கரெக்டா எச்சரிப்பு கொடுத்துட்டாங்க. எச்சரிப்பு கீழ்ப்படிந்தவங்க காப்பாற்றப்பட்டாங்க. எச்சரிப்பு அசட்டை பண்ணுங்க மிருக ஜீவனுங்க மனுஷங்கள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஏன்னா தப்பு பண்ணா கர்த்தர் எச்சரிப்பார், வசனம் மூலமா பேசுவார், ஒரு பிரசங்கத்தின் மூலமாவும் வசனம் படிச்சாலும் கர்த்தர் நம்மளோட பேசுவார். பேசினா உடனே பயப்படணும், ஐயோ இல்லை ஆண்டவரே அப்ப நான் வந்துடுறேன், அந்த பயந்து அந்த எச்சரிப்பு கீழ்ப்படிந்தா காப்பாற்றப்படுவோம். எச்சரிக்கை கீழ்ப்படியாத விட்டுட்டா எப்படி அந்த எகிப்து ஜனங்க வெளியில விட்ட மிருக ஜீவன்களும் மனுஷன் அழிஞ்சு போன மாதிரி அழிவு வரும். அதனால எச்சரிப்பை நம்ம அசட்டை பண்ணவே கூடாது. அடுத்தபடியாக ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இப்போ பாவம் யாரும் செய்யாதவங்க இல்லை, எல்லாரும் பாவம் செய்யறவங்க தான் செய்து தான் இருக்கிறாங்க. அதனால பாவத்தை செய்து அதுக்கு என்ன வருமா? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் மரணம்னா செத்து போறது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாம் மரணமாக்கி நித்திய நரகத்துக்கு போக வேண்டியதாகும் பாவத்திலே ஜீவிச்சா. அப்போ க இப்போ பாவத்திலே ஜீவிக்க கூடாதுன்னா அதுக்கு பரிகாரம் என்ன பண்றது சொன்னா, அதுக்கும் வச வசனத்துல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் நமக்காக, எனக்காக, உங்களுக்காக கர்த்தர் பரலோகத்தை விட்டு இயேசு வந்து பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து முப்பத்தி மூன்று வருஷம் வாழ்ந்து எல்லா மனுமக்களுடைய பாவத்தையும் தன் சரீரத்துல ஏற்று அந்த பாவ சிலுவை, பயங்கரமான அந்த கோர சிலுவையில கர்த்தர் என்ன பண்ணாரு? மரித்து ரத்த சிந்தினார். ரத்த சிந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார். அப்போ அந்த பாவத்திலிருந்து நம்ம மன்னிப்பு பெறணும்னா கேட்கணும், இயேசுவே நான் பாவம் செய்துட்டேன் பா, இந்த நித்திய நரகத்துக்கு நான் போகக்கூடாது, தயவு செய்து மன்னிங்க, ரத்தத்தினால கழுவுங்க. நம்ம கேட்கணும். கேட்டா he is ready to cleanse us. அவர் ரெடியா இருக்கிறார், நம்மளை மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. நம்ம அசட்டை பண்ணா கண்டிப்பா அந்த நித்திய நரகத்துக்கு போனா நரகத்துல எப்போ எரிஞ்சினே இருக்கும், எரிஞ்சினே இருக்கும், எரிஞ்சினே இருக்கும், உயிரே போவாது. தேள் கடிக்கிற பாம்பு கடிக்கிற மாதிரி எரிஞ்சுன்னு ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு தான் கர்த்தர் நம்மளை எச்சரிக்கிறார். அதனால பாவம் செய்யாதவங்க யாரும் இல்லை. பாவம் செய்த தண்டனை மரணம், நித்திய நரகம். அது இல்லாதபடி தேவனுடைய கிருபை வரம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அவற்றை வாங்க, மன்னிப்பு கேளுங்க. இயேசுவே நான் பாவின்னு ஒத்துங்க, பாவத்தை அறிக்கையிடுங்க, ரத்தத்தினால கழுவுங்க, என் உள்ளத்துல வாங்க, என்னை தயவா கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களை மன்னிப்பார். எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும், பயங்கரமான பாவியா இருந்தாலும் பரவாயில்ல. சொன்னார், ஐயோ இவ்வளவு பெரிய பாவத்துல இருக்கிறேன் நானு, ஐயோ நானும் போய் ஏன் பாவத்தை மன்னிப்பாரா, எவ்வளோ பேரை கொலைப்பட்டுக்கிறேன், எவ்வளோ உபச்சாரம் பண்ணிக்கிறேன், வேசித்தனம் பண்ணியிருக்கிறேன், கொள்ளை அடிச்சிருக்கிறேன், இவ்வளோ செய்தனே, ஏன் பாவத்தை கூட மன்னிப்பாரான்னு கேட்டாராம். உன் பாவத்தை கூட இயேசு மன்னிப்பார். எவ்வளவு பெரிய கோர பாவமானாலும் உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்காக தான் இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினாரு. ஆனால் நீ மன்னிப்பு கேட்டா போதும், மனம் கசந்து அழுது உன் பாவத்தை குறைகளை அறிக்கையிட்டா போதும், நான் மன்னிப்பாரு. கர்த்தர் கண்டிப்பா நித்திய ஜீவனை தருவார்னு வசனம் சொல்லுது. இப்ப நீ கேட்கறது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உன்னை அதிகமா நேசிக்கிறாரு. அதனால நான் பாவம் செய்யிட்டே நான் அசட்டையா இருக்காத, இந்த எச்சரிப்பின் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவற்றை வந்து நீ மன்னிப்பு கேட்பாயானால் கர்த்தர் உன்னை மன்னித்து சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் நிரப்புவார். பரலோக வாரிசாக மாற்றி நித்திய ஜீவனை கொடுப்பார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்த ஒரு நாள்ல வரப்போகுது. வசனம் எல்லாம் பொய் கிடையாது, வசனம் எல்லாம் உண்மை. பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணமும் பாதாளம் தங்களுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். வரப்போற ஒரு காரியத்தை குறிக்குது. நியாய தீர்ப்பு ஒரு நாள் வச்சிருக்கிறார். இயேசு நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்காக வழியும் காட்டிட்டார். பரலோக பரலோகத்துக்கு விட்டு பூலோகத்துக்கு வந்து பாவத்தெல்லாம் சுமந்து இந்த பயங்கரமான அடி அடி, கையில ஆணி, நம்ம கை பாவத்துல கையில ஆணி அடிச்சாங்க, நம்ம காலில் செய்த பா காலில் ஆணி அடிச்சாங்க. சரீரம் எல்லாம் நிலத்தை உழுறத போல அப்படியே ஜாட்டில அடிச்சு அடிச்சு ஒரே ஒரு சொட்டு ரத்தம் கூட சரீரத்துல எல்லாமே நம்ம பாவத்துக்காக சிந்தினாரு. இந்த ரத்தத்துக்கு தான் பரிகாரி. இந்த பரிகாரம் இந்த ரத்தம் தான். நீ மன்னிப்பு நான் முதல்ல சொல்ற மாதிரி ப-, மன்னிப்பு கேட்டா மன்னிப்பாரு, இல்ல நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் நீ சொன்னா ஒரு நியாய தீர்ப்பு நாள் ஒண்ணு வரப்போகுது. அதை பற்றி தான் இப்ப படிச்சோம் வசனம். அந்த நியாய தீர்ப்பு வந்தா எங்க இருந்தாலும் குழந்தை விட்டுருவோமா? என்ன பண்ணுமா? மரணமும் பாதாளமும் மருத்துவங்களெல்லாம் எங்க இருந்தாலும் குழந்தை விட்டுட்டு நியாய தீர்ப்புக்கு முன்னால் நிக்கணும். கர்த்தருக்கு முன்னால நியாய தீர்த்தோ இந்த பாவம் செய், நீ எவ்வளவு பாவம் செய்து பரவாயில்ல, அதை பற்றி இல்ல, இந்த பாவத்தை நீ அசட்டை பண்ணாத மன்னிப்பு கேட்காததுக்கு தான் தண்டனை. மன்னிப்பு கேட்டுப்பாரு, உன் பாவத்திலிருந்து கர்த்தரு. இது அருமையான ஒரு எச்சரிப்பான ஒரு வார்த்தை. அவன் மன்னிப்பு கேட்டுப்பார், கர்த்தர் உன்னை கண்டிப்பா மன்னிப்பார், மன்னிச்சு பரிசுத்தப்படுத்துவார். அந்த நியாய தீர்ப்பு நாள்ல நீ தப்பித்து கொள்ளணும்னு சொன்னா பாவம் மன்னிக்க பாவத்தை அறிக்கிட்டு ஜெபம் பண்ணு, கண்டிப்பா கர்த்தர் உன்னை மன்னிப்பாரு, நியாய தீர்ப்பு ஒப்பு கொடுக்க மாட்டார். அது மட்டும் இல்ல, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பத்துல, ஏனென்றால் சரீரத்துல அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். கண்டிப்பா எல்லாரும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாள்ல அவருக்கு முன்னால் நிக்கணும். நீ நன்மை செய்தா அதுக்கேத்த ஆசீர்வாதம், நீ தீமை செய்தா அதுக்கேத்த ஒரு தண்டனை. அதனால நான் எனக்கு தீமையெல்லாம் வேணாம், எனக்கு தண்டனைலாம் வேணாம்னு மன்னிப்பு கேளு இயேசுகிட்ட. அவர் இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு, ரத்தம் சிந்திட்டு இருக்கிறாரு, உனக்கு தண்டனை வேணாம் சொன்னா மன்னிப்பு கேட்டா மன்னிப்பாரு.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா கண்டிப்பா தண்டனை வரும் நியாயத்தீர்ப்பு நாள்ல. அதை தப்பித்து கொள்வதுமாக்க தான் முன்ன கத்த நேசித்து தான் இந்த வசனத்தை உன்னோட பேசுறார். இது என்னோன்னு தள்ளி தள்ளி விட்டு போயிடாதீங்க, தள்ளாதீங்க, பாருங்க. உங்களை கத்த நேசிக்கிறார். நீ தண்டனை அடையக்கூடாது, நியாய தீர்ப்புல மாட்டிக்கொள்ள கூடாதுன்னு தான் கர்த்தர் பேசுகிறார், எச்சரிக்கிறார். எச்சரிப்பு கீழ்ப்படிந்து ஒன்னும் இல்லை மனசாப்பட்டு பாவின்னு அறிக்கை செய்து கத்த செய்து மன்னிப்பு கேட்ட ரத்தத்துல கழுவி போனா அவர் கழுவாரு. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். கடைசியா நீதிமொழி இருபத்தி ஒன்பது ஒண்ணு, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். இது ஒரு பயங்கர எச்சரிப்பு. சொல்லினே இருக்கிறாரு. நானே எத்தனையோ வீடியோ போட்டேன். வீடியோல கத்த சொல்லும் போதெல்லாம் பாவி அறிக்கையிடு, பாவத்தை மன்னிப்பு கேளு, பாவத்தை மன்னிப்பு கேளு, மன்னிப்பாருன்னு கத்த சொல்றாரு. அடிக்கடி கட கடிந்து கொள்ளப்பட்டோம் அசட்டையா இருந்தேன்னு வச்சுங்க. அப்போ உடனடியா என்ன பண்ணோம், சகாயமின்றி சடுதியில நாசம். அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா கத்துட்ட கேளுங்க, கத்துட்ட கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. எச்சரிப்பு செய்திக்காக நன்றி சொல்லுங்க. கத்தட்ட மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு கத்தர் மன்னிப்பாரு, அற்புதம் செய்வார், ஆசீர்வதிப்பார். உங்களை கத்தர் அதிகமா நேசிக்கிறார். இந்த நேரத்தை தருணத்தை நீங்க வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. கத்தட்ட வாங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான பரம பிதாவே, நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறையா. எச்சரிப்பின் செய்திக்காக நன்றியோடு துதிக்கிறையா. எத்தனையோ பேர் நீங்க நேசித்து தான் இந்த வார்த்தையை கொடுத்தீங்கப்பா. நீங்க நேசிக்கிறீங்கப்பா. ஒருவராவது நஷ்டப்பட்டு போகக்கூடாது. எல்லாம் மனம் திரும்பணும், எல்லாம் மனம் திரும்பணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். யாரும் அந்த மரண தண்டனை போகக்கூடாதுன்னு நீங்க விரும்புறீங்கப்பா. அதனால எச்சரிப்பு கொடுத்துருக்காரப்பா. அந்த எகிப்து ஜனங்களை போல அசட்டையா இருக்காதபடி பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றுக்கொள்ள உதவி. யார் யார் இடத்துல மன்னிப்பு கேட்கறாங்க தயவாய் மன்னிங்க. ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, நித்திய ஜீவனை தாங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. என்ன தேவையில் இருந்தாலும் தேவை சந்திங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்தோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.